ரத்தத்துல கவிதை, பிறவி கவிஞர். அபூஜஹல் கூப்பிட்டு சொன்னான், இவர் முகம்மது என்னமெல்லாம் பேசிட்டு இருக்காரு, நீ தான் லாயக்கான ஆள், உள்ள போயா. வலீது அனுப்பி விட்டாங்க. அரபு நாட்டினுடைய கவிஞர்களை உச்சி குடுமியை பிடிச்ச ஆட்டினவன் நீ போயா, அடிச்சு துவம்சம் செய்யணும். அவர் பேசுற பேச்ச ஒண்ணு ஒண்ணு காலி பண்ணணும். உள்ள போய் உட்காந்து என்னமோ சொல்லிடலாம் சொல்லி, நம்ம இவர் என்னத்தை பெருசா படிக்காத ஆள், நான் யாரு, போதும். பெருமானார் தாஹா தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா தாஹா இப்படி சொன்ன உடனே அவன் ஆஹான்னா என்னமோ மா அன்சல்னா அலைக்கல் அப்படி ஓதிக்கிட்டே இருக்காங்க ரசூல்லா, கண்லேன்னு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு. அவன் சொல்றான், மாஹாதா கவுலுல் பஷர், இது மனித வார்த்தையில, போதும் போதும், ஹஸ்புக் யா முஹம்மது ஹஸ்புக், போதும் அப்படின்ட்டு அப்படியே உட்காந்து அழுகுறான் குர்ஆனை கேட்டு. சார், அந்த உள்ளத்துக்கு கவிதைன்னா என்னன்னு தெரியும், அகமியம் தெரியும், புரிதல் இருந்தது, அறிதல் இருந்தது. மண்டியிட்டாங்க, தலையை கீழே போட்டாங்க.